இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதத்தோட 6வது நாள். இன்றைக்கி சூரசம்ஹாரம். இன்றைக்கி காலையில் டே 3:30க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் நெய்வேத்தியமாக வச்சுட்டு 6 விளக்கேற்றி நம்ம வழிபடணும். இன்றைக்கி 6வது நாள் இல்லைங்களா? ஸோ அதனால்
6 தீபம் ஏற்றி வச்சு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி இன்றைக்கி மன நிறைவாக 6வது நாள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஈவினிங் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து குளிச்சுட்டு நம்ம குளிக்கக்கூடிய அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானோட விக்கிரகத்துக்கும்னாலும் சரி, இல்லை வேல் மட்டும்தான் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணணும். பண்ணிவிட்டு செவ்வரளி மலர்கள் வந்து போட்டு அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் சாத்தி அழகாக அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி நெய்வேத்தியமாக தயிர் சாதமும் நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கலும் பண்ணலாம். அழகாக ரெடி பண்ணி முருகப்பெருமானுக்கு முன்னாடி எடுத்து வச்சு சூரசம்ஹாரம் பண்ணிட்டு வந்த ஐயனுக்கு நல்லா மன திருப்தியாக நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணி முருகன் பாடல்களை பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ, எந்த பாட்டு தெரியுதோ அதை வந்து பாராயணம் பண்ணி திருப்தியாக மங்கள ஆர்த்தி காமிச்சு உங்களோட வேண்டுதலை சங்கல்பம் பண்ணி அவரோட திருப்பாதத்தில் சேர்த்துடுங்க. இன்றைக்கி ஒரு நாள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து அந்த நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு அப்புறம் விரதத்தை நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். இது ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க செய்யணும். அப்புறம் வந்து 6 நாள் விரதம் இருக்கிறவங்க நார்மலாக நம்ம டெய்லி டெய்லி சுவாமி கும்பிடுவோம்ல, அது மாதிரி சுவாமி கும்பிட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நாளைக்கு திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து விரதத்தை வந்து நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.
அப்புறம் ஒரு சிலவங்க வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா சூர சம்ஹாரம் முடிச்சுட்டு ஏன் குளிக்கணும்? ஏன்னா சூரனை சம்ஹாரம் பண்ண முருகப்பெருமானே அந்த சூரபத்மனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தாங்கிட்டேயே வச்சுக்கிட்டார் இல்லையா, அப்புறம் ஏன் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதை நல்லா தெளிவாக கேளுங்க சிஸ்டர். நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா முருகப்பெருமான் சூரபத்மனோட இந்த மும்மலங்கள், அதாவது ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மும்மலங்களையும் அழித்து, அதாவது சம்ஹாரம் பண்ணிட்டு அவனை தூய்மையாக்கிட்டு தான் அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தனக்கிட்டேயே வச்சுக்கிட்டாரு. சரிங்களா? அந்த மும்மலங்கள் அப்படின்றது மனிதர்கள் எல்லார்கிட்டையுமே இருக்கும். ஆணவம், கன்மம், மாயை அப்படின்ற இந்த மும்மலங்கள். இதை வந்து நம்ம அழிச்சாதான் இறைவன் திருப்பாதத்தை சரணடைய முடியும் அப்படின்ற சூட்சமும் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. அந்த மும்மலங்களையும் நம்ம சம்ஹாரம் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல ஒரு சம்ஹாரம் நடந்திருக்கு இல்லைங்களா? அப்போ கண்டிப்பாக நம்ம குளிச்சுட்டு விக்கிரகத்துக்கோ வேலுக்கோ இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜையே பண்ணணும். இதுதான் சரியான முறை சிஸ்டர். நீங்கள் ஆழமாக யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே சரின்னு தோணும். நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.